Sponsored by Netco studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடியில் நடந்து சென்ற நகை வியாபாரியிடம் 600 கிராம் தங்க நகைகள் மற்றும் 7 கிலோ வெள்ளியை பறித்துச் சென்ற ஹெல்மெட் மற்றும் மாஸ் அணிந்த முகமூடி கொள்ளையர்கள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 5 விளக்கு சுந்தரம் செட்டியார் தெருவில் வசிப்பவர் சரவணன். இவர் நேற்று இரவு சென்னை சவுகார்பேட்டையில் 600 கிராம் தங்க நகைகள் மற்றும் 7 கிலோ வெள்ளி கட்டியை வாங்கிக் கொண்டு காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்தில் வந்து இறங்கி அங்கிருந்து 5 விளக்கு பகுதியில் உள்ள வீட்டிற்கு நடந்த சென்ற பொழுது பின் தொடர்ந்து 3 இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் மற்றும் மாஸ்க் அணிந்து வந்த 6 பேர் பட்டா கத்தியை காட்டி மிரட்டி நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். சரவணன் சென்னையில் நகைகளை வாங்கிக் கொண்டு காரைக்குடியில் உள்ள நகை கடைகளுக்கு விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். காரைக்குடி துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பார்த்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.